திரைப்பட நடிகர், தமிழ் திரைப்பட நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்று ஒரு புதிய அரசியல் கட்சியை இன்று துவக்கி மக்களுக்கு அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். அவர் என்ன கட்சி ஆரம்பித்திருக்கிறார் என்பது பற்றி, ஏன் ஆரம்பித்திருக்கிறார் என்பது பற்றி நாம் பார்ப்போம். நடிகர் விஜய் அரசியல் களத்தில் இறங்கியிருக்கிறார். அவரது கட்சிக்கு தமிழக வெற்றிக் கழகம் என பெயரிட்டுள்ளதாகவும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறார்? விஜய் மக்கள் இயக்கம் பல வருடங்களாக தன்னால் இயன்ற வரையிலும் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செய்து வருகிறது. நீங்கள் அனைவரும் அறிந்ததே. இருப்பினும் முழுமையான சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர ஒரு தன்னார்வ அமைப்பினால் மட்டுமே இயலாத காரியம். அதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. தற்போதைய அரசியல் சூழல், நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம் என்றால், நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம் என்று இருபுறமும் ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்குமான முட்டுக்கட்டைகளாக நிறைந்திருக்கிறது. மக்கள் ஏக்கம் ஒரு தன்னலமற்ற வெளிப்படையான சாதி மத பேதமற்ற தொலைநோக்கு சிந்தனையுடைய லஞ்ச ஊழலற்ற திறமையான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்திற்காக குறிப்பாக தமிழகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அத்தகைய அடிப்படை அரசியல் மாற்றத்தை மக்கள் ஏகோபித்த அபிமானமும் அன்பும் பெற்ற முதன்மையான ஒரு மக்கள் சக்தியால் தான் சாத்தியமாக்க முடியும். அதன்படியே தமிழக வெற்றிக் கழகம் என்கின்ற பெயரில் எமது தலைமையிலான அரசியல் கட்சி துவக்கப்பட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய எமது கட்சியின் சார்பில் இன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. வரும் 2026 சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பதுதான் நமது இலக்கு. தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் கிடைக்கப்பெற்ற பின் வரும் பாராளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் தமிழகம் சார்ந்த கொள்கைகளின் வெற்றிக்கும் தமிழக மக்களின் உயர்வுக்குமான எமது கட்சியின் கொள்கைகள், கோட்பாடுகள், கொடி, சின்னம் மற்றும் செயல் திட்டங்களை முன்வைத்து மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளுடன் தமிழக மக்களுக்கான நம் அரசியல் பயணம் துவங்கும்.
வருகிற 2024 பார்லிமெண்ட் தேர்தலில் நாம் போட்டியிடப் போவது இல்லை என்றும் எந்த கட்சிக்கும் நம் ஆதரவு இல்லை என்றும் பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பொறுத்தவரையிலும் அரசியல் மற்றொரு தொழில் அல்ல. அரசியல் எனக்கு பொழுதுபோக்கும் அல்ல. அது என் ஆழமான வேட்கை. அதில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வதே விரும்புகிறேன். என் சார்பில் நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள இன்னொரு திரைப்படம் சார்ந்த கடமைகளையும் கட்சி பணிகளுக்கு இடையூறு இல்லாத வகையில் முடித்துவிட்டு முழுமையாக மக்கள் சேவைக்கான அரசியலில் ஈடுபட உள்ளேன். அதுவே தமிழக மக்களுக்கு நான் செய்யும் நன்றி கடனாக கருதுகிறேன் என்று நடிகர் விஜய் என்று அறிவித்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.